இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
America வில் சிறந்த விருதாக கருதப்படுற pulitzer விருதை ஒரு இந்தியர் வாங்கியிருக்காரு. ஸோ அவரை பற்றியும் இந்த விருதை பற்றியும் தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். யூஸ்வலாகவே pulitzer விருது அப்படின்னா சிறந்த நாவல்கள், சிறந்த கட்டுரைகள், சிறந்த புத்தகங்கள், ரொம்ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஊடகத்துறைக்காண்டி தான் pulitzer விருதை கொடுக்குறாங்க. ஸோ அந்த வகையில் ஒரே ஒரு ஃபோட்டோவுக்காண்டி danish Siddique அப்படிங்கிற ஒரு இந்தியர் தான் இந்த விருது இன்னைக்கு வாங்கியிருக்காரு. மியான்மர்லேருந்து வங்கதேசம் வரக்கூடிய ரோஹிங்கியா முஸ்லீம்களுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு ஃபோட்டோ தான் இது. ஸோ ஒரு பெண் மியான்மர்லேருந்து வங்கதேசம் வர்றாங்க. கரையோரத்தில் அவங்கள எடுத்த புகைப்படம் தான் இன்னைக்கு pulitzer விருது வென்றிருக்கு. இந்த pulitzer விருதை ஒரு இந்தியர் வாங்கின இந்த விஷயம் இந்திய ஊடகத்துறைக்கும் இந்திய புகைப்பட கலைஞர்களுக்கும் மேலும் ஒரு உந்துதலாக இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.